வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காய கட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வாழைக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மட்டும் நல்லா தெளித்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். அந்த எண்ணெயிலே வாழைக்காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வாழைக்காயெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம். இன்றைக்கி வந்து சப்பாத்தி தோசைக்கு ஆப்டான ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறேன். ஐம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு சவுச்சக்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சவுச்சக்காய் கூட ஒரு ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வரட்டும். பாருங்கள், சவுச்சக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சா பருப்பு சவுச்சக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பரான சவுச்சக்காய் பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி கூட தோசை கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களே. வணக்கம். இன்றைக்கி வந்து பீன்ஸு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறேன். கடாயில் வந்து அரை ஸ்பூனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனால் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பீன்ஸையும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
காய் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், தண்ணி வந்து லைட்டாக வத்திருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், குழம்பு மிளகாய் தூள் பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான பீன்ஸு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு ரசத்து கூட ரசம் சாதம் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி. வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான இந்த பீட்ரூட்டு பட்டாணி வச்சு ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் காய வச்சுட்டுங்க. அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்த உடனே பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வந்து வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் காய் வேகிற அளவுக்கு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா காய் வெந்து வரட்டும். பீட்ரூட்டும் பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சூப்பரான பீட்ரூட் பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.